Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட ரொம்பவே லேட்டா பதினோரு மணிக்கு தான் ஹாட்ஸ்டார்ல போடுறானுங்க. அதனாலதான் ரிவ்யூ கொஞ்சம் லேட் ஆயிருச்சுங்க. லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல நடந்த சண்டைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்திருந்தோம். இருந்தாலும் ஒன் ஹவர் எபிசோட்ல எதெல்லாம் காட்டுறானுங்க எதெல்லாம் காட்ட மாட்டேங்கானுங்க அப்படிங்கறத பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஃபயரா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். எபிசோடு மட்டும் இல்லைங்க, லைவ் ஸ்ட்ரீம் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எதுக்காகடா இப்படி அடிச்சுக்கிட்டு சாகுறீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் போட்டியாளர்களை பொறுத்தளவுல ரொம்பவே ரூடா நடந்துக்கிட்டாங்க. இருந்தாலும் இப்படி ஒரு பிசிக்கல் டாஸ்க்ல பல பேரோட உண்மையான குணங்கள் எல்லாமே வெளியே வந்துருச்சு. அதுலயும் இந்த ஜெஃப்ரிய மாதிரி ஒரு ரவுடியை நம்ம பார்த்ததே கிடையாது. இதுவரையா நிறைய சீசன் பார்த்திருக்கோம். ஆனா பண்ற தவறு எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் எதுவுமே பண்ணல, நான் ஒரு இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி கேவலமா நடிச்சுக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி அன்ஷிதா என்னமா நடிக்குதுங்க, தலையில அடிபடவே இல்ல, தீபக் என்னோட மண்டையை பொளந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிப்பை போடுது. அதுக்கு குறும்படத்தை போட்டு இப்ப அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த டமுக்கு டப்பா அருணா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் என்னமா நடிக்கிறானுங்க. ஆமாங்க, இவனுங்களை பொறுத்தளவுல நேத்தைக்கான எபிசோட்லயே ஜெஃப்ரி கூட சேர்ந்து ராணுவ பிளாக் பண்றதுல இருந்து அவனுங்களோட ரவுடிசத்தையும் குரூப்பிசத்தையும் தொடங்கிட்டானுங்க. இந்த டாஸ்க் இவ்வளவு கலவரமா மாறுறதுக்கு காரணமே இவனுங்க ரெண்டு பேரும் தான். இருந்தாலும் சண்டை பெருசாகும் போது இவனுங்களை பொறுத்தளவுல ஐயோ இப்படிலாம் சண்டை போடாதீங்க, பாக்குறதுக்கே வருத்தமா இருக்குது, எங்களால பார்க்க கூட முடியல, சண்டையை நிப்பாட்டுங்க, இவ்வளவு அக்ரஸிவா விளையாடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அழுது சீன் கிரியேட் பண்றானுங்க. லேய் என்னடா இப்படி நடிக்கிறீங்க, முடியலடா, எப்படிடா ராணுவ ஜெஃப்ரி கூட சேர்ந்து நீங்க ரெண்டு பேரும் தான்டா பிளாக் பண்ணீங்க. இந்த டப்பா அருண்லாம் ராணுவோட கையை ஒடிக்கிற மாதிரி பிடிச்சிருந்தானே, அன்னைக்கெல்லாம் ரூடா விளையாடக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலையாடா. அதே மாதிரி இன்னைக்கு நடந்த சண்டையில டப்பா அருண் வந்து முத்துக்குமரன் கழுத்தை பிடிச்சு நடிச்சுக்கிட்டு இருக்கான். விஷால பொறுத்தளவுல என்னதான் சொன்னாலும் முத்துக்குமரன் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஹோல்டு பண்றான். அப்பெல்லாம் கேம் ரூடா போறது உங்களுக்கு எல்லாம் தெரியலையாடா, எதுக்காகடா இப்படி பண்றீங்க, ஓவரா நடிக்காதீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இவனுங்களோட கேம் பிளே இருந்துச்சு. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதே மாதிரி எபிசோட் ரிவ்யூக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ பாக்குறவங்க மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. பொதுவாவே இந்த டப்பா அருணா இருக்கட்டும் இல்லைன்னா சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல பிஆர் டீமை செட் பண்ணி வச்சுக்கிட்டு உள்ள செம டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவனுங்களுக்கு சொம்பு தூக்குறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளை பொறுத்தளவுல இவனுங்க பண்ற தவறெல்லாம் ஓபன் பண்றதுனால இந்த பிஆர் டீமை பொறுத்தளவுல நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறானுங்க. அதனால வீடியோ சஜஷன்ல போக மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பாக்குறவங்க உங்களோட கருத்தும் என்னோட கருத்தும் ஒத்து போகுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல காலையிலேயே முத்துக்குமரன் வந்து ஜாக்லின் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விஷால், அருண், சௌந்தர்யா, ஜெஃப்ரி, பவித்ரா, அன்ஷிதா இவங்க ஆறு பேருமே ஒரு அணியா தான் விளையாடுறாங்க. நானும் தீபகனும் மட்டும்தான் டீம்ல இருக்கிறோம். எங்களால அவங்க ஆறு பேரையும் தாக்கு பிடிக்க முடியாது. அதனால உங்க அணி கூட நாங்க சேர்ந்து விளையாடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல ஜாக்லின் வந்து இல்ல அதெல்லாம் ஃபேரா இருக்காது, நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க, ராணுவுக்கு அடிபட்டு இருக்குது, ராணுவ வெளியே போயிட்டான் அப்படின்னா மஞ்சரி உங்க டீம்ல வந்தா நம்ம வேணா அலைன்ஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரயான் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல நம்மளை பொறுத்தளவுல சௌந்தர்யா மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் ராணுவ கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைச்சோம். ஆனா சௌந்தர்யா எந்த இடத்துலயுமே மன்னிப்பு கேட்கறதுக்கு தயாராவே இல்லை. அவங்கள பொறுத்தளவுல அவங்க நினைச்சதுதான் சரி அப்படிங்கிறத இந்த இடத்துலயும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாடா நீ விழுந்து எனக்கு வலிக்குது அப்படின்னு கத்தும் போது நீ நடிச்ச மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு, உண்மையாவே என் மனசுல பட்டதுதான் நான் சொன்னேன், நீ நடிக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. ராணவ வந்து விளக்கம் கொடுக்கிறாரு, எப்பா யாராவது இந்த விஷயத்துல நடிப்பாங்களா? அது மட்டும் இல்லாம எனக்கு அடிபட்டு வலிச்சதை விட அந்த இடத்துல நான் வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கான்னு நீ சொன்ன வார்த்தைகள் தான் எனக்கு ரொம்பவே வலிச்சுச்சு அப்படிங்கிற மாதிரி ராணவ சொல்றாரு. அந்த இடத்துல மட்டும்தான் சௌந்தர்யாவை பொறுத்தளவுல உண்மையாவே நான் சொன்னதுக்கு நீ ஃபீல் பண்ணியிருந்தேன்னா நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்கறாங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம்ல கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வந்து ராணவ உன் மேலதான்டா தப்பு இருக்குது, நீ தாண்டா நடிக்கிற, பல இடங்கள்ல நடிச்சிருக்கடா, அதனாலதான் எனக்கு அப்படி தோணுச்சு, எனக்கு தோணுது தப்பு இல்ல, நீ தான் அப்படி இருக்க, நீ தான் உன்னை திருத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த சௌந்தர்யா பேசுது. உண்மையாவே அடுத்தவங்களை நடிக்கிறாங்கன்னு சொல்றதுக்கு இந்த சௌந்தர்யாக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது அப்படிங்கறது தெரியல. வாரம் வாரம் ஒவ்வொரு ஆள் கூட சேர்ந்துகிட்டு கேவலமா போலியா நடிக்கிறது இந்த சௌந்தர்யா தான். அது மட்டும் இல்லங்க, இதுவரையா Bigg Boss வீட்டுக்குள்ள என்னத்த சௌந்தர்யா கிழிச்சிருக்காங்க? எதையும் கிழிச்சது கிடையாது, எல்லாமே டிராமா தான். இல்லனா மத்தவங்களை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, ட்ரிகர் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தான் சௌந்தர்யா பண்ணிட்டு இருக்காங்க. அவனுங்களுக்கும் சொம்பு தூக்கிட்டு எப்படிதான் கூஜா தூக்குறானுங்க அப்படிங்கறது நமக்கு புரியாத புதிரா இன்னைக்கு வரை இருந்துகிட்டு இருக்குது. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ராணவ வந்து முத்துக்குமரன்ட்ட புலம்பிக்கிட்டு இருக்காரு. அதாவது சௌந்தர்யா வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கவே இல்ல, இப்ப கூட நான் நடிக்கிறேன்னு நீங்க சொன்னது என்ன ரொம்பவே காயப்படுத்துச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் மன்னிப்பு கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் ராணவ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முத்துக்குமரன் அந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா உன்னை பொறுத்தளவுல இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, உனக்கு நல்லதுன்னே நினைச்சுக்க, யார் யார் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத நீ தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இது. அது மட்டும் இல்லாம ஒன்னெல்லாம் நடிக்கிறேன்னு சொல்றதுக்கு சௌந்தர்யாக்கெல்லாம் எந்த தகுதியுமே இல்ல. நீ நூறு சதவீதம் வெளியே தெரியணும் அப்படிங்கறதுக்காக பண்றேன்னா சௌந்தர்யா இந்த வீட்டுல இருநூறு சதவீதம் வெளியே தெரியணும் அப்படிங்கறதுக்காக தான் பல வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கா. அவெல்லாம் உன்னை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியுமே இல்ல அப்படிங்கறத இந்த இடத்துல முத்துக்குமரனும் பதிவு பண்றாரு. அதே கருத்து தான் என்னோடதும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே எனக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா விஷால் ராணவ் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல விஷால் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா உனக்கு அடிபட்டதுனால இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தல, அதே நேரத்துல நீ தள்ளி விட்டு ஜெஃப்ரிக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்துச்சு அப்படின்னா இந்த வீட்டுல எல்லாருமே உன்னை கட்டம் கட்டியிருப்பாங்க, இந்த வீட்டுல ஒரு ஃபேவரட்டிசம் இருக்குது அப்படிங்கறத இந்த இடத்துல விஷால் சொல்றான். இல்லை எப்படிரா எப்படிரா இவ்வளவு கேவலமா போலியா பேசுற? ஆமாங்க, இன்னைக்கு கூட இவனுங்க டீம் தோக்குற நிலைமையில இருக்கும்போது இவன் தான் சொல்றான் அருண் கிட்ட, மச்சான் நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, ஜெஃப்ரி டீம் தான் ஜெயிக்கணும், Nomination ஃப்ரீ பாஸ் மறுபடியும் ஜெஃப்ரிக்கு கிடைச்சாலும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி பேசுறான். இவெல்லாம் ஃபேவரட்டிசத்தை பத்தி பேசுறானே அப்படிங்கிற மாதிரி எனக்கெல்லாம் சிரிப்பு தான் வந்துச்சு. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதாவது ராணவ் உங்க கையில அடிபட்டு இருக்கிறதுனால நீங்க இந்த டாஸ்கை விளையாட முடியாது, அதனால உங்க அணியில இருந்த மஞ்சரி வந்து இனிமேல் முத்துக்குமரன் தீபக் அணியில சேர்ந்து விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை Bigg Boss கொடுக்கிறாரு. இந்த அறிவிப்பு உண்மையாவே வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். உண்மையாவே டாஸ்க்னு வந்துட்டா முத்துவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், வேற லெவல்ல இறங்கி ஆடுவாங்க. அந்த வகையில இப்போதைக்கு ஸ்ட்ராங்கான டீம் இவங்க டீம் தான் அப்படின்னு நம்ம மட்டும் இல்ல, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களுமே முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா டாஸ்க் தொடங்குதுங்க. டாஸ்க் தொடங்குன நேரத்துல இருந்தே ஜெஃப்ரி டீமை பொறுத்தளவுல பல தில்லாலங்கடி வேலைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த லோக்கல் ரவுடி ஜெஃப்ரியை பொறுத்தளவுல தீபக்கை தள்ளி விட்டதெல்லாம் ரொம்பவே ரூடா தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து ஐயோ தெரியாம பண்றச்சுனே, தெரிஞ்சு பண்ணலானே அப்படிங்கிற மாதிரி போலியா நடிக்கிறான். தீபக்குக்கு அவன் தெரிஞ்சு பண்றானா தெரியாம பண்றானா அப்படிங்கிறது தெரியாம இருக்குமாங்க. அவரை பொறுத்தளவுல அந்த இடத்துலயே சொல்றாரு, ஜெஃப்ரி நீ தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லாத, நீ அட்டாக் பண்ண அப்படிங்கிறது எனக்கு தெரியும், என்னாலையும் அட்டாக்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பண்ணி காட்டுறாரு. உடனே ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நீங்க பண்ணுங்க, நான்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லலையே, ஆனா நான் அப்படி பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துலயும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான். உண்மையாவே ஜெஃப்ரியோட முகத்திரை கடந்த சில வாரங்களா மொத்தமா கிழிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அவனை பொறுத்தளவுல உள்ள அவன் பழகுற விதமா இருக்கட்டும், பெண்கள் கிட்ட தவறா இருக்குது. அதே நேரத்துல யாருக்கிட்டயாவது உண்மையா இருக்கானான்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. அவனை பொறுத்தளவுல செம சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். எங்க இருந்தா நம்ம Nomination ல வரமாட்டோம், இல்லனா யார் கூட இருந்தா நமக்கு சேஃபா இருக்கும், யார் யார் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப் சேர்த்துக்கிட்டு ஒரு கேவலமான கேமை தான் ஜெஃப்ரி ஆடிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம டாஸ்க்ல அவன் நடந்துக்கிற விதம் படு கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. ரொம்பவே ரூடா தான் நடந்துகிட்டு இருக்கான். அவனாலதான் ராணவோட கை ஒடிஞ்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். டாஸ்க்ல தவறுகள் நடக்கிறது சகஜம்தான், யாருமே மறுக்கிறதுக்கு இல்ல. ஆனா வேணும்னே இப்படி ஒரு ஆளை தள்ளி விட்டுட்டு நான் வேணும்னே தள்ளன்னு சொல்றதை யாராலையும் ஏத்துக்க முடியாது. நீங்களே இன்னொரு வாட்டி தீபக்கை தள்ளி விடுறத பாருங்க, தெரியாம பண்ணுனானா இல்லனா அட்டாக் பண்ணானா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். இருந்தாலும் டாஸ்கை பொறுத்தளவுல தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு செட் பார்த்தோம் அப்படின்னா விஷால் அருண் இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து ஜாக்லின் டீமை அட்டாக் பண்ண தொடங்குறாங்க. ஜாக்லின் கிட்ட இருக்கிற கல்லெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கறது தான் அவங்களோட திட்டமா இருக்குது. அந்த நேரத்துல முத்துக்குமரன் வந்து ஜாக்லின் டீமுக்கு ஆதரவா நிக்கிறாரு. அதாவது விஷால் வந்து ஜாக்லினோட கல்லெல்லாம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது ரயான் வந்து விஷாலை பிடிக்கிறாரு. இருந்தாலும் விஷால் வந்து இந்த டாஸ்கை ரொம்பவே ரூடா தான் ஹேண்டில் பண்ணாரு. அந்த நேரங்கள்ல விஷாலை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஜாக்லினுக்கு சப்போர்ட்டா முத்துக்குமரன் போய் நிக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினோட டீம்ல இருக்கிற ரயான் வந்து முத்துக்குமரன் டீல் பேசுறாரு. அதாவது எங்க கல்ல எடுக்க வரும்போது நீங்க எங்களுக்கு சப்போர்ட்டா நில்லுங்க, அதே மாதிரியே உங்க கல்ல அவங்க எடுக்க வந்தாங்கன்னா நாங்க உங்களுக்கு சப்போர்ட்டா நிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல பேசி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கன்வேயர் பெல்ட் கிட்டையும் ஒரு சண்டை வருது. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, கல் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது அருணோட கை வந்து ரயான் மூஞ்சில அடிச்சிருது. அதனால உதட்டுல சின்ன காயம் பட்டுருது. அந்த இடத்துல ரயான் வந்து அதை பெருசுபடுத்தல. இருந்தாலும் அருணை பொறுத்தளவுல நான் வேணும்னு பண்ணல, தெரியாம தான் பட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு. ரயானுமே நான் அப்படி சொல்லவே இல்லையப்பா, எதுக்காகப்பா ஓவரா பேசுற அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனை சால்வ் ஆயிருது. அதே நேரத்துல கன்வேயர் பெல்ட்ல கல் எடுக்கிற நேரங்கள்ல ரெட் லைனுக்கு வெளியே நின்னுதான் கல்லை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸ். ஆனா அந்த ரூல்ஸ் பல இடங்கள்ல மீறப்படுது. அதற்கான சில சலசலப்புகள் போகுது. கேப்டனா இருக்கிற விஷால பொறுத்தளவுல எப்பா இந்த ரூலை கண்டிப்பா எல்லாருமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெஃப்ரி டீம் Bigg Boss வீட்டுல எந்த ரூலையுமே கடைபிடிக்கல. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், விளையாட்டுல பல பேர் வந்து தவறி கால ரெட் லைனுக்குள்ள வச்சிருக்காங்க. அது அறியாம நடந்த தவறு. அதே நேரத்துல ஜெஃப்ரியா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், யாரு என்ன சொன்னாலும் ரெட் லைனுக்குள்ள நின்னுதான் எடுக்கிறாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறமா கூட ரெட் லைனுக்கு வெளியே வராம தான் கல் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் விஷால் எந்த இடத்துலயுமே ஜெஃப்ரியோட அணியை கண்டிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா கல் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமாவும் விஷால் அருண் ரெண்டு பேருமே ஜாக்லின் டீமை தான் டார்கெட் பண்றாங்க. இந்த இடத்துல விஷால் வந்து கல் எடுக்க வரும்போது ரஞ்சித் வந்து விஷால பிளாக் பண்றாரு. உண்மையாவே ரஞ்சித் விஷால பிளாக் பண்ணுவாரு அப்படின்னு நான் நினைக்க கூட இல்லைங்க. எதுக்காகனா வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேருமே ஒண்ணு மண்ணுமா பழகிட்டு இருக்காங்க. ஒரு ஆளுக்கு எதிராக இன்னொரு ஆள் பேசினதே கிடையாது. இருந்தாலும் இந்த டாஸ்க ரஞ்சித் வந்து சிறப்பா பண்ணார் அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல இந்த டாஸ்க்குக்கான ரூல்ஸ் அனுப்பி விடுறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, நேத்துக்கா இருக்கட்டும் இன்னைக்கா இருக்கட்டும், எடுக்கிற கல்லெல்லாம் அடுக்கி வச்சுட்டு மேல படுத்துக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த ஜெஃப்ரி அணியில இருக்கிற அன்ஷிதாவா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும், கல்லை அடுக்கி வச்சுட்டு ரெண்டு காலையும் விரிச்சு வச்சுட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு கல்லு மேல படுத்துக்கிறாங்க. ஆண்கள் யாரும் கையை விடவே முடியாது. கையை விட்டா என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆம்பளை பொம்பளை கிட்ட தப்பா நடந்துகிட்டான், விமன் கார்டை தூக்கு, அவனுக்கு ரெட் கார்டு கொடு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இவங்க ரெண்டு பேரோட கேம் பிளே இருந்துச்சு. இதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே Bigg Boss ஒரு ரூல்ஸ் அனுப்புறாரு. அதாவது எடுத்த கல்லை கோபுரம் மாதிரி அடுக்கி வைக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த கோபுரத்து மேல யாரும் உட்காரவும் கூடாது, அதுக்கு மேல படுக்கவும் கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா எல்லாருமே கோபுரத்தை அடுக்குறாங்க. அடுக்கி முடிச்சதுக்கு அப்புறமாவும் டாஸ்க் தொடருது. இந்த இடத்துலயுமே கன்வேயர் பெல்ட்ல கல் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ரஞ்சித்தை பொறுத்தளவுல கல்லை எடுத்து தூக்கி போடுறாரு. அதாவது ரயான் பின்னாடி இருக்கிறாரு, ரயான் பிடிச்சிருப்பாரு அப்படிங்கறதுல ரஞ்சித் வந்து கல்லை தூக்கி போடுறாரு. அது அருண் மேல பட்டுருது. அருண் வந்து வழியில துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த நேரத்துல கூட சௌந்தர்யாவை பொறுத்தளவுல முத்துக்குமரனோட கோட்டையை உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோட்டையை உடைச்சிடுறாங்க. என்னமா ஒருத்தன் வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கான், அந்த நேரம் நீ இப்படி ஒரு கேவலமான வேலையை பாக்குறியே அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு சலசலப்பு வருது. அந்த இடத்துலயும் சௌந்தர்யா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, அருணுக்கெல்லாம் அந்த அளவு அடிபடல அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு, அதனாலதான் நான் டாஸ்க டாஸ்கா விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த அம்மாவை பொறுத்தளவுல எவனுக்கு அடிபட்டாலும் அவனுக்கு எதுவுமே ஆகல அப்படிங்கறதுதான் இந்த அம்மாவோட எண்ணம். அது எப்படிமா? ஆமாங்க, அருணை பொறுத்தளவுல அதுக்காக கன்ஃபெஷன் ரூம்ல போய் டாக்டர் எல்லாம் பார்த்துட்டு தான் வர்றாரு. ஆனா இந்த அம்மா வந்து அருணுக்கு அடிபடல, அது எனக்கு தெரிஞ்சு, அதனாலதான் நான் கோபுரத்தை தள்ளி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா ஒரு புரூடா விட்டுக்கிட்டு இருக்குது. பார்க்கும் போதே எனக்கெல்லாம் இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த இடத்துல பல வாக்குவாதங்கள் போகுது. டாஸ்க்ல இப்படி விளையாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கல்லை யாரும் இப்படிலாம் தூக்கி எறியாதீங்க அப்படிங்கிற மாதிரி விஷால், ரயான் இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு வாக்குவாதம் போகுது. ஒரு கட்டத்துல முத்துக்குமரன் வந்து எல்லாருமே ஒரு ஆளுக்கு அடிபட்டு இருக்குன்னு அவங்கள பாத்துக்கிட்டு இருக்கும்போது சௌந்தர்யா பண்ணது தப்பு அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல பேசுற சௌந்தர்யா வந்து எல்லாரையும் மார்க் பண்ற மாதிரி முத்துக்குமரனை மார்க் பண்றாங்க. முத்துக்குமரன் சும்மா விடுவாராங்க? ஏமா இப்படி மார்க் பண்ற வேலை என்கிட்ட வச்சுக்கிடாத, பேசுறதா இருந்தா ஒழுங்கா பேசு அப்படிங்கிற மாதிரி டைரக்டா மூஞ்சல் அடிச்ச மாதிரி பேசிடுறாரு. உடனே சௌந்தர்யா, நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணல, நான் பேசவே கூடாதா, நான் அப்படிலாம் எந்த ரியாக்ஷனுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஓவர் ஆட்டிடியூட் காட்டுது. அந்த இடத்துல முத்துக்குமரன் சௌந்தர்யா எப்படி பேசுனாங்களோ அதை பண்ணி காட்டுறாரு. இருந்தாலும் சௌந்தர்யா நான் அப்படிலாம் ஓவரா ரியாக்ட் எல்லாம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஓவரா சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த சௌந்தர்யா பொறுத்தளவுல வேற ஒன்னும் தெரியாது. இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல கல் எடுக்கிறது ரூல்ஸ் படி அந்த ரெட் லைனுக்கு வெளியே நின்று தான் எடுக்கணும், அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி விஷால், ரயான் இந்த ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜெஃப்ரியோட டீம்ல இருக்கிறவங்க ரூல்ஸையே மதிக்கிறது கிடையாது, அவங்க ரெட் லைனுக்கு உள்ள நின்று தான் கல்லையே எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல அன்ஷிதா வந்து ஓவரா கத்துது, நாங்க மட்டும் தான் அப்படி பண்றோமா, இவங்க யாருமே அப்படி பண்ணலையா, எல்லாருமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசலங்க, சண்டை தான் போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கேப்டனா இருக்கிற விஷால் வந்து சரிப்பா முடிஞ்ச அளவு ரூல்ஸை பிரேக் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. மறுபடியும் டாஸ்க் தொடருது. இந்த இடத்துலயும் ஜெஃப்ரியோட அணி ஒரு தில்லாலங்கடி வேலையை பாக்குறாங்க. அதாவது எடுக்கிற கல்ல கோபுரமா தான் அடுக்க சொல்லியிருந்தாரு. அதே நேரத்துல இவங்க கோபுரத்துக்குள்ளேயே கல்லை ஒளிச்சு வைக்கிறாங்க. இத ரயான் பாத்துடுறாரு. எதுக்காகடா இவ்வளவு கேவலமா விளையாடுறீங்க, எல்லா இடத்துலயும் ரூல்ஸை தான் பிரேக் பண்ணுவீங்களா, கல்லை ஒளிச்சு வைக்க கூடாதுன்னு Bigg Boss இப்ப தானே லெட்டர் அனுப்புனாரு, மறுபடியும் எதுக்காக கல்லை ஒளிச்சு வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல விஷால் வந்து ஜெஃப்ரியோட அணியை கண்டிக்கவே இல்லை. அவரை பொறுத்தளவுல டாஸ்க் லெட்டர்ல கல்லை எப்படி அடுக்கணும்னு காட்டியிருந்தாங்களோ அந்த போட்டோ எடுத்து கொண்டு போய் நீட்டுறாரு. அந்த இடத்துல கோபுரத்துல இருந்து ஒரு நாலு கல்லை ஜெஃப்ரி வெளியெடுக்கிறாரு. இதெல்லாம் பார்த்த உடனே ரயானா இருக்கட்டும் ரஞ்சிதா இருக்கட்டும் ரெண்டு பேருக்கும் செம காண்டாயிருது. என்னப்போ ஒரு கல்லை தான் வச்சிருக்கேன் நீங்க இப்ப நாலு கல்லை வெளியே எடுக்கிறீங்க, எல்லா இடத்துலயும் ரூல்ஸை பிரேக் பண்ணதான் செய்வீங்களா? கல்லை எடுக்கும் போது ரெட் லைனுக்கு வெளியே நின்று எடுக்க சொன்னா அதுவும் பண்ண மாட்டேங்க, கல்லை ஒளிச்சு வைக்க கூடாதுன்னா இப்படி ஒளிச்சு வைக்கிறீங்க, எதுக்காக இவ்வளவு கேவலமா போலியா பொய்யா கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. இந்த இடத்துல ஜெஃப்ரி பண்ணதுதான் தப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் ஜெஃப்ரியை பொறுத்தளவுல என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன பண்ணலாம், வச்சுட்டோம் எடுத்துட்டோம்ல, நீங்க சொன்ன உடனே எடுத்துட்டோம்ல, எதுக்காக எல்லாரும் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இப்ப என்னதான் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி திமுறா ரூடா பேசிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துலயும் ரயானா இருக்கட்டும் ரஞ்சிதா இருக்கட்டும் இல்லைன்னா முத்துக்குமரனா இருக்கட்டும் எல்லாருமே சொல்றாங்க, எப்ப தப்பு உங்க மேலதானே இருக்குது, நீ எதுக்கு திமுறா பேசுற அப்படிங்கிற கேக்குறாங்க. இருந்தாலும் ஜெஃப்ரி அவன் பண்ண தப்ப ஒத்துக்கிறதாவே இல்ல, நீங்க சொன்னீங்க நான் எடுத்துட்டேன், இப்ப என்ன பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி திமுறா தான் பேசிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல அன்ஷிதாவும் கடந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்ணணும், அவன் தான் சொல்றான்ல, நீங்க சொன்ன உடனே எடுத்து வச்சுட்டாம்ல, எல்லாரும் எதுக்காக அவனை டார்கெட் பண்றீங்க, நீங்க யாருமே தப்பு பண்ணது இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஆச்சா பூச்சானி அன்ஷிதா கத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே டாஸ்க்ல அன்ஷிதா ஒரு டெவிலா நடந்துகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ கேவலமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கோவப்படுறதுல ஏதாவது நியாயம் இருக்கான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. பண்ற தப்பு எல்லாமே அந்த டீம் தான் தொடக்க நேரம்ல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்கை கெடுத்ததே இந்த ஜெஃப்ரியோட டீம் தான் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இவங்க பண்ண தப்ப மத்தவங்க கேள்வி கேட்கும் போது நாங்க தப்பு பண்ணுவோம், நீங்க கேள்வி கேட்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இவங்க வாதிடுறாங்க. இத பார்த்த உடனே மஞ்சரியா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே செம காண்டாய் கத்துறாங்க. இந்த இடத்துல கேப்டனா இருக்கிற விஷால் வந்து அன்ஷிதா ஜெஃப்ரிக்கு எதிரா பேசுறவங்கள கண்ட்ரோல் பண்றாரு. அதுலயும் குறிப்பா ஜாக்லின் அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. இந்த இடத்துல ஜாக்லின் செம காண்டாயிராங்க. என்ன விஷால், தப்பு பண்ணிட்டு அவங்க தான் திமிரா பேசிட்டு இருக்காங்க, அவங்கள கண்டிக்கிறதுக்கு உனக்கு வக்கு இல்ல, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம், எங்களை அடக்குறியா, நீ எதுக்கு பயாஸ்டா நடந்துக்கிற அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. வேற வழியே இல்லாம விஷால் வந்து ஜெஃப்ரி அன்ஷிதாவை கண்ட்ரோல் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல பவித்ரா வந்து அன்ஷிதா வாயமூடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. அதை பிடிச்சுக்கிட்டு அன்ஷிதா கிட்டத்தட்ட காம நேரம் கத்திருக்கும். என்ன வாய மூடுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இந்த வார்த்தையை ஒரு நூறு தடவை சொல்லிருப்பாங்க லைவ்ல. இப்படி அன்ஷிதா பவித்ரா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு வாக்குவாதம் போகுது. அந்த இடத்துல விஷால் வந்து பவித்ராவை ரூடா கண்டிக்கிறாரு. அதே நேரத்துல அன்ஷிதா கிட்ட அன்ஷி அன்ஷி அப்படிங்கிற மாதிரி கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே திரும்பவும் ஜாக்லினுக்கு செம காண்டாயிருது. என்னடா எங்க கிட்ட கத்துற, பவித்ரா கிட்ட கத்துற, ஆனா அன்ஷிதா கிட்ட மட்டும் போய் குழஞ்சுக்கிட்டு இருக்க, கேப்டனா நீ பண்றது தப்புடா, எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணும், தப்பு பண்ணிட்டு அவ கிடந்து கத்திக்கிட்டு இருக்கா, அவளுக்கு நீ சொம்பு தூக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. விஷாலுக்கு வேற வழியே இல்ல. கடைசியா ஜெஃப்ரி அணிய கண்டிக்கிறாரு. எப்பா உங்களை பொறுத்தளவுல எல்லா இடத்துலயுமே ரூல்ஸ பிரேக் பண்றீங்க, உங்களாலதான் இங்க இவ்வளவு பெரிய கலவரமே வருது, அதனால கொஞ்சமாவது ரூல்ஸ மதிச்சு விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கையும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருதுங்க. வேற ஒண்ணும் கிடையாது, இன்னும் ரெண்டு ரவுண்டு நடக்கும். இந்த ரெண்டு ரவுண்டோட இறுதியில எந்த டீம் கிட்ட கம்மியா கல் இருக்குதோ அந்த டீம் வந்து இந்த போட்டியில இருந்து விலக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இந்த இடத்துல லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா விஷால் அருண் இவங்க ரெண்டு பேருமே நம்ம தான் வெளியே போவோம்பா, வெளியே போனாலும் பிரச்சனை இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் அன்ஷிதா தான் இவங்களை தூண்டி விடுறாங்க. எப்பா நீங்க எப்படினாலும் வெளியே தானே போறீங்க, அதுக்கு முன்னாடி டாஸ்க்ல ஒரு கலவரத்தை உண்டு பண்ணிருங்க, வெளியே போறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போடுறாங்க. இதை கேட்டுட்டு இவனுங்க சும்மா இருப்பானுங்களா? கலவரத்தை உண்டு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி இருக்கிறானுங்க. கலவரத்தை தொடங்கி வைக்கிறதுமே அன்ஷிதா தான். அன்ஷிதாவை பொறுத்தளவுல டாஸ்க் தொடங்கின உடனேயே முத்துக்குமரனோட கோபுரத்தை மிதிச்சு தள்ளி விட்டுறாங்க. இதை பார்த்த உடனே கடுப்பாயி முத்துக்குமரனோட அணியில இருக்கிறவங்களும் அன்ஷிதாவோட கோபுரத்தை தள்ளி விடுறாங்க. இதுதான் டைம் அப்படிங்கிற மாதிரி அருண் விஷால் இந்த ரெண்டு பேருமே முத்துக்குமரன் தீபக் இந்த ரெண்டு பேருமே டார்கெட் பண்றாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருமே பிளாக் பண்ணிட்டோம் அப்படின்னா முத்துக்குமரன் அணியில இருக்கிற கல் எல்லாத்தையும் எடுத்துடலாம், முத்துக்குமரன் அணிய வெளியே அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போடுறாங்க. உண்மையாவே இது ரொம்பவே கேவலமான முடிவா இருந்துச்சு. நடந்த சண்டையை பார்க்கும்போது அதை விட கேவலமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அவங்க ஒரு ரவுடிக மாதிரி தான் அந்த இடத்துல எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன, முத்துக்குமரனை காலி பண்ணோன்னே அருண் விஷால் இந்த ரெண்டு பேருமே பெரிய கலவரத்தை உண்டு பண்றானுங்க. ஆனா இந்த கலவரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெளியே போற ரெண்டு பேர் இவனுங்க ரெண்டு பேரும் தான். பார்க்கும்போது எதுக்குடா கோமாளி, உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் தேவையாடா, தேவையில்லாம வாங்கி கட்டிக்கிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அருண்லாம் முத்துக்குமரன் கழுத்துல லாக் போடுறாரு. இருந்தாலும் முத்துக்குமரன் விட்டே கொடுக்கல. வாங்கடா அடிச்சு பாப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கேம் ஆடுறாரு. ஒரு கட்டத்துல அருண் வந்து முடியாம விட்டுட்டு போயிடுறாரு. அடுத்ததா விஷால் வந்து முத்துக்குமரனை பிளாக் பண்றாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல எவன் வந்தாலும் சரிதான் பாத்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி வெறித்தனமா ஒரு கேம் ஆடினாரு. பார்க்கும் போதே ரொம்பவே ஃபயரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னமோ ஒரு படத்துல ஒரு ஆக்ஷன் சீன் பாக்குற மாதிரி தான் முத்துக்குமரனோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு இருந்துச்சு. இருந்தாலும் இந்த டாஸ்கோட இறுதியில பார்த்தோம் அப்படின்னா அருணை பொறுத்தளவுல ஐயோ முட்டி போச்சு அப்படிங்கிற மாதிரி காலை பிடிச்சிட்டு நடந்துகிட்டு இருக்கான். இன்னொரு சைடு விஷால பொறுத்தளவுல ஐயோ என் கை ஒடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கான். எதுக்குடா உங்களுக்கு தேவையில்லாத பொழப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானேங்க, சிவனேன்னு வெளியே போயிருக்கலாம். அதை விட்டுட்டு முத்துக்குமரனை கெடுக்கணும்னு உள்ள வந்தாங்க. ஆனா என்ன பட்டது அவனுங்களுக்கு. பொதுவாவே ஒண்ணுதானங்க, நம்ம எப்படி முன்னேறது அப்படிங்கறத யோசிச்சா பரவாயில்ல, அடுத்தவனை எப்படி கெடுக்கிறது அப்படிங்கறதுல மட்டுமே முழு நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்ண, அவனுக்கு தான் அழிஞ்சு போவானுங்க. அந்த மாதிரி தான் விஷால் அருண் இந்த ரெண்டு பேரை பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்படி இந்த கலவரம் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. இந்த நேரம் முத்துக்குமரன் அணி கிட்ட கல் ரொம்பவே கம்மியா இருக்குது. இந்த இடத்துல அதிகப்படியான கல் வச்சிருக்கிறது ஜெஃப்ரி அணி தான். அப்படி இருக்கும்போது ஜெஃப்ரி அணியை டார்கெட் பண்ணுவோம் அப்படின்னு முத்துவை பொறுத்தளவுல ஜெஃப்ரியை பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் ஜெஃப்ரி சும்மா இருக்காம மறுபடியும் முத்துக்குமரன் கோட்டையை உடைக்கிறாரு. இதை பார்த்த தீபக்கை பொறுத்தளவுல ஓடி போய் ஜெஃப்ரி டீமோட கோட்டையை உடைச்சு விடுறாரு. அந்த நேரம் அன்ஷிதா போட்டாங்க பாருங்க ஒரு நடிப்பு வேற லெவல்ல இருந்துச்சு. அதாவது அன்ஷிதாவுக்கு அடியே படல, இருந்தாலும் தீபக் கையில வச்சிருந்த கல் என் தலையில பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்க. இப்போ அந்த வீடியோ தான் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங் அப்படின்னே சொல்லலாம். அன்ஷிதாவை போட்டு கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா ராணுவ நடிக்கிறான்னு சொன்ன, நீ எதுக்குமா இவ்வளவு கேவலமா நடிச்சுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கே கேவலமா இல்லையா, இந்தாங்கப்பா குறும்படம் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாவை போட்டு கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு கேவலமா தீபக் மேல அன்ஷிதா பழிய போட்டாங்க. இருந்தாலும் இந்த சண்டை வந்து நீண்டுகிட்டே போகுதுங்க. அதாவது ரெண்டு அணிகள் மட்டும் பிளாக் பண்ணி விளையாடுறாங்க. ஒரு செட் பார்த்தோம் அப்படின்னா முத்துவை பொறுத்தளவுல ஜெஃப்ரியை பிளாக் பண்றாரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி அன்ஷிதா இவங்க ரெண்டு பேருமே பிளாக் பண்ணி இருக்கிறாங்க. அதே மாதிரியே பவித்ராவை தீபக் அண்ணன் பிடிச்சு வச்சிருக்காரு. இப்படி இவங்களுக்குள்ள பல கலவரங்கள் போகுது. இந்த நேரத்துல அருண் விஷால் இவங்களோட நடிப்பு வேற லெவல்ல இருந்துச்சு. அதாவது இங்க பெரிய கலவரம் ஓடிக்கிட்டு இருக்குது. இத தூரத்துல இருந்து பாக்குற விஷால் வந்து லே இப்படிலாம் அடிச்சுக்காதீங்கடா, பாக்குறதுக்கே பயமா இருக்குடா, யாருக்காவது ஏதாவது ஆயிர போகுதுடா, சண்டை போடாதீங்கடா, நிப்பாட்டுங்கடா அப்படிங்கிற மாதிரி அழுது ஒரு சீன் கிரியேட் பண்றானுங்க. அடப்பாவிகளா, வெளியே வந்ததுக்கு அப்புறமா நீங்க எப்படி யாரெல்லாம் ஹோல்ட் பண்ணீங்க அப்படிங்கறத பாருங்கடா. அவ்வளவு கேவலமா விளையாண்டுட்டு நீங்க என்னமோ யோகியனுங்க மாதிரியும் மீதி எல்லாரும் தான் சண்டை போடுறானுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன்லாம் கிரியேட் பண்ணதை பார்க்கும்போது எப்பா இவனுங்களுக்கு எதுக்குப்பா வாய்ப்பு கிடைக்காம இருக்குது அப்படின்னு நம்மளே யோசிக்கிற அளவுக்கு தான் அவனுங்களோட நடிப்பு வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துலயும் ஜெஃப்ரிக்கு அடிபடுதுங்க. ஜெஃப்ரியோட கையும் உடஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்த இடத்துல கை உடைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கையை அசைக்க முடியல, வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா கன்ஃபெஷன் ரூமுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா யாரும் இல்லாத இடங்கள்ல நார்மலா நடந்துகிட்டு இருக்கான். கையெல்லாம் ஆட்டுறான், அசைக்கிறான், எல்லா வேலைகளும் பண்றான். எல்லாரும் இருக்கும்போது மட்டும் கையை தூக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்டிங்க போடுறான். லைவ் ஸ்ட்ரீம்ல பாத்திருந்தீங்கன்னா தெரியும். அதாவது ராணுவ போலியா நடிக்கிறான் அப்படின்னு சொன்ன ஜெஃப்ரியா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் தான் போலியா நடிக்கிறாங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த ரவுண்டோட இறுதியில முத்துக்குமரனை அழிக்கணும், முத்துக்குமரன் டீமை வெளியே அனுப்பணும்னு நினைச்ச விஷால், அருண், சௌந்தர்யா இந்த அணி வெளியேற்றப்படுறாங்க. எதுக்காகனா அவங்க கிட்ட வெறும் ஆறு செங்கல் தான் இருக்குது. அதே நேரத்துல மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா மூணாவது இடத்துல முத்துக்குமரனோட அணி இருக்குது, அவங்க கிட்ட ஐம்பத்தி ரெண்டு செங்கல் இருக்குது. ரெண்டாவது இடத்துல ஜாக்லின் அணி இருக்குது, அவங்க கிட்ட எழுபத்தி மூணு செங்கல் இருக்குது. முதல் இடத்துல ஜெஃப்ரி அணி இருக்குது, அவங்கள பொறுத்தளவுல தொண்ணூத்தி நாலு செங்கலை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஜாக்லின் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துறாரு. நாளைக்கு நடக்கிற டாஸ்க்ல நம்ம ரெண்டு அணியும் ஒன்னா சேர்ந்து ஜெஃப்ரியோட அணியை வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பேசுறாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து அப்போ கடைசி ரவுண்டு ரொம்பவே டஃபா இருக்கும், அதே நேரத்துல ஜெஃப்ரி கூட சேர்ந்து நான் உங்களை காலி பண்ணிட்டேன் அப்படின்னா எங்களுக்கு ஃபைனல் விளையாடுறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு பேச்சை பேசிட்டு இருக்குது. ஆமாங்க, முத்துக்குமரன் மட்டும் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா டாஸ்க் தொடங்கும் போதே விஷால், அருண் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாக்லினோட அடியை காலி பண்ணிருப்பாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின் வந்து இல்லப்பா எங்களுக்கு ஜெயிச்சே ஆகணும், தோத்துட்டா ரயான்லாம் என்ன கொன்னே போடுவான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, ஏம்மா உங்களுக்காக நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம், நான் வரலன்னா நீ முதல் ரவுண்ட்லயே வெளியே போயிருப்ப, அப்படி விளையாண்டுட்டு கடைசி ரவுண்டு நீ வேற ஆளு கூட சேர்ந்து விளையாடுறனா அது உன்னோட விருப்பம், வெளியே இருந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ எனக்கு காலையில சொல்லு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி, முத்துக்குமரன், தீபக் இவங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, அதாவது ஜாக்லின் நமக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சான்னா கண்டிப்பா நான் அவளை காலி பண்ணிருவேன், ஜெஃப்ரி கூட கூட்டு சேர்ந்து எப்பா ஃபைனல் வேணா நீங்க ஜெயிச்சுக்கங்க, என் முதுகுல குத்துனவங்க ஜெயிக்க கூடாது, அவங்கள வெளியே அனுப்பணும் அப்படிங்கறதுக்காக நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு ஜாக்லின் வர்றாங்க. ஜாக்லின் கிட்டயுமே முத்துக்குமரன் பேசுறாரு, எப்பா நாளைக்கு டாஸ்க் தொடங்கின உடனே ஜெஃப்ரியோட டீமை காலி பண்ணிடுவோம், கடைசி ரவுண்டு நம்ம போட்டி போடுவோம், நம்மள யாரு ஜெயிச்சாலும் ஓகே தான், என்ன பொறுத்தளவுல நான் இந்த டாஸ்க்குக்காக ரொம்பவே அடி வாங்கியிருக்கேன், அதனால கண்டிப்பா நான் ஃபைனல் விளையாடணும் அப்படிங்கறத என்னோட ஆசை அப்படிங்கறத ஜாக்லின் கிட்ட முத்துக்குமரன் சொல்றாரு. ஜாக்லின் என்ன முடிவெடுக்க போறாங்க, டாஸ்க்ல இன்னும் என்னெல்லாம் கலவரங்கள் வரப்போகுது அப்படிங்கறத நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்துல அடுத்ததா ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான் இந்த மூணு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து டாஸ்க்ல அன்ஷிதா ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரயான் சொல்றாரு, அதாவது இன்னைக்கு நடந்த டாஸ்க்ல அன்ஷிதா தலையில அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னா. அந்த இடத்துல நான் இருந்தேன். எனக்கு பார்க்கும்போது தீபக் அண்ணன் அன்ஷிதாவை அடிச்ச மாதிரியே தெரியல, அன்ஷிதா ஒரு போலியா சீன் கிரியேட் பண்ண மாதிரி தான் தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்கானுங்க அப்படின்னே சொல்லலாம். இதை எபிசோட்ல காட்டியிருக்கானுங்க அப்படிங்கறதுனால அன்ஷிதாவுக்கு இந்த வீக்கெண்ட்ல ஒரு குறும்படம் போட்டு காட்டப்படுமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல இன்னைக்கு நடந்த விதம் ரொம்பவே மோசமா இருந்துச்சு, ரொம்பவே ரூடா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா சில பேரை பார்க்கும்போது சிரிப்பா வந்துச்சுங்க. அது எப்படிப்பா டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடியே முத்துக்குமரன் அணியை தான் காலி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி இறங்குனீங்கல்ல. வேற யாருங்க, விஷால், அருண், இந்த ரெண்டு பேரும் தான். இவனுங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மேல அப்படி என்ன வன்மம் அப்படிங்கிறதே தெரியல. இவனுகிட்டையும் எந்த திறமையும் கிடையாது, எந்த டாஸ்க்கும் இவனுங்களும் ஒழுங்கா விளையாட மாட்டானுங்க. அதே நேரத்துல நல்லா விளையாடுற முத்துக்குமரனை பார்த்தா இவனுங்களுக்கு பொறாமை. இந்த பொறாமைக்கு தான் இன்னைக்கு தரமான செருப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லுவேன். இவனுங்க முத்துக்குமரனை அழிக்கணும்னு நினைச்சானுங்க, ஆனா அழிஞ்சு போய் போட்டியில இருந்து வெளியேறினது இவனுங்க தான். பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம காமெடியா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்ல இனி என்னெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது, டாஸ்க்கை யாரு வின் பண்ணி Nomination ஃப்ரீ பாஸ வாங்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டாஸ்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே நேரத்துல இந்த டாஸ்கை சரியா விளையாண்டது யாருன்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.